குருதேவர் ஶ்ரீ ராமகிருஷ்ணர். வாலிபத்தின் வாசலில் 15. கதாதரனின் உண்மையான மன இயல்பு. மற்றெல்லா பண்புகளையும் விட கருணை என்னும் மகத்தான குணம் அவனது தூய உள்ளத்தை நிறைந்திருந்தது. கிராம மக்களின் சுக துக்கங்களை அவன் தனதாகவே கருதினான். ஆகையால் உலகை துறக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றிய போதெல்லாம் எளிமையும் எல்லையற்ற அன்பும் கொண்ட அந்த கிராம மக்களின் நினைவும் அவர்கள் தன் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் அவனை தடுத்தன. தன் வாழ்வை எவ்வாறு அமைத்து கொண்டால் அந்த எளிய கிராம மக்கள் தன்னை முன்னோடியாக கொண்டு உயர்ந்த குறிக்கோளை அடைவர் என்பதும், தற்போது தன்னுடன் வைத்திருந்த உறவை எவ்வாறு ஆன்மீக உறவாக அவர்கள் மாற்றிக்கொள்ள முடியும் என்பதும் கதாதரனுக்கு தெரிந்தே இருந்தது. அவனது தன்னலமற்ற உள்ளமும் உனது நன்மைக்காக உலகை துறப்பது தன்னலம், எதனால் எல்லோரும் நன்மை உண்டாகுமோ அதனை செய் என்றே அவனிடம் கூறியது. 16. கதாதரன் பள்ளியை விடுத்து நண்பர்களுடன் நாடகம் நடிப்பதில் ஈடுபடுதல். படிப்பை பொறுத்தவரையில் வெறும் ஏட்டுப்படிப்பு தேவையில்லை என்றே கதாதரனின் அறிவும் உள்ளமும் ஒருமித்து கூறின. இருந்தாலும் தன்னை உயிருக்குயிராக நேசித்த கயாவிஷ்ணு போன்ற நண்பர்கள் தன் நட்பை இழந்து விடுவார்கள் என்பதற்காக அவன் பள்ளியை விட்டு விலகவில்லை. ஆனால் பள்ளியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு ஒன்று அவனை தேடி வந்தது. கதாதரனின் நடிப்புத் திறமையை அறிந்திருந்த நண்பர்கள் அவனிடம் நாடகக்குழு ஒன்றை அமைத்து தங்களுக்கு பயிற்சி தருமாறு கேட்டுக்கொண்டனர். கதாதரனுக்கும் இது பிடித்திருந்ததால் உடனே ஒப்புக்கொண்டான். படிக்காமல் நாடகக்குழு அது இது என்றெல்லாம் ஆரம்பித்தால் பெற்றோர்கள் அந்த முயற்சிக்கு இடையூறு விளைவிக்கலாம் என்று கருதிய சிறுவர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் நாடகப் பயிற்சிகள் செய்வதற்கு ஓர் இடம் தேடத் தொடங்கினர். மாணிக் ராஜாவின் மாந்தோப்பை தேர்ந்தெடுத்தான் புத்திசாலியான கதாதரன். பள்ளிக்குச் செல்லாமல் குறித்த நேரத்தில் தினமும் அங்கு கூட முடிவு செய்தனர். திட்டம் தீட்டிய உடனேயே அதை செயல்படுத்தவும் ஆரம்பித்து விட்டனர். ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர் ஆகியோரின் வாழ்க்கையை சித்தரிக்கும் நாடகங்கள் முதலில் எடுத்துக்கொள்ளப்பட்டன. மனப்பாடம் செய்வதற்குரிய பாடல்களையும் வசனங்களையும் சொல்லிக் கொடுத்து பயிற்சி அளித்தான் கதாதரன். முக்கிய பாத்திரங்களில் நடிப்பதுடன் காட்சிகளின் விவரங்களையும் அவனே சிந்தித்து முடிவு செய்தான்.
தடங்கல்கள் இன்றி தங்கள் சிறிய நாடகக் குழு வளர்வது கண்டு சிறுவர்கள் மகிழ்ந்தனர். மாந்தோப்பில் நடந்த இந்த நாடகங்களின் போது கதாதரன் அவ்வப்போது பாவ சமாதியில் ஆழ்ந்ததாக கூறப்படுகிறது. நாடகத்தில் அதிக நேரத்தை செலவிட்டதால் கதாதரனின் ஓவியத் திறமை மேலும் வளர வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. இருந்தாலும் அதை அப்படியே விட்டுவிடவில்லை. ஒரு நாள் அவன் கவுஹாட்டியில் வசிக்கும் தங்கை சர்வமங்களாவின் வீட்டிற்கு சென்றிருந்தான். அப்போது அவள் மலர்ந்த முகத்துடன் தன் கணவனுக்கு சேவை செய்து கொண்டிருந்தாள். அந்த காட்சியை அப்படியே ஓவியமாக தீட்டினான். உயிரோவியமாக திகழ்ந்த அந்த சித்திரத்தை கண்டு சர்வமங்களா தம்பதியர் உட்பட அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கிவிட்டதாக கூறப்படுகிறது. 17. ஓவியத்திலும் தெய்வ உருவங்களை செய்வதிலும் அவனது ஈடுபாடு. தெய்வ உருவங்களை செய்வதிலும் கதாதரன் சிறப்பான தேர்ச்சி பெற்றிருந்தான். தெய்வீகத்தில் தோய்ந்த அவனது மனநிலை இதற்கு மிகவும் உதவியாக இருந்தது. கதாதரன் செய்த தெய்வ உருவங்களுக்கு சாஸ்திர முறைப்படி அவனும் அவனது நண்பர்களும் வழிபாடு நிகழ்த்துவதும் உண்டு. பள்ளிப்படிப்பை விட்டபின் இத்தகைய வேலைகளில் ஈடுபடுவதும் வீட்டு வேலைகளில் தாய்க்கு உதவுவதுமாக தன் நாட்களை செலவிட்டான். அண்ணன் ராம்குமாரின் தாயற்ற குழந்தையான அச்சயனிடம் கதாதரன் மிகவும் அன்பு கொண்டிருந்தான். வீட்டு வேலைகளை செய்யவே சந்திராதேவிக்கு நேரம் சரியாக இருந்ததால் அச்சயனை பெரும்பாலும் கதாதரனே கவனித்து கொண்டான். குழந்தையை மடியில் அமர்த்தி வேடிக்கை காட்டுவதும் விளையாடுவதும் இப்போது அவனது அன்றாட வேலைகளில் ஒன்றாயிற்று. 3 ஆண்டுகள் கழிந்தன. கதாதரன் 17 வயது வாலிபனாக வளர்ந்திருந்தான். பணம் சம்பாதிப்பதற்காக கல்கத்தா சென்றிருந்த ராம்குமாரின் இடைவிடாத முயற்சியின் காரணமாக அவரது பள்ளியில் அதிக மாணவர்கள் சேர்ந்து பயில ஆரம்பித்து இருந்தனர். எனவே அதிக வருமானம் வரலாயிற்று. 18. கதாதரனை பற்றி ராம்குமாரின் அக்கறையும் அவனை கல்கத்தாவிற்கு அழைத்து செல்லுதலும். அதிக நாட்களை கல்கத்தாவில் கழித்தாலும் ராம்குமார் ஆண்டுக்கு ஒரு முறை காமார்புகூர் சென்று தாய், தம்பியர் மற்றும் குடும்பத்தினருடன் சில நாட்கள் தங்கி வருவார். இந்த முறை அவ்வாறு அவர் வந்திருந்தபோது கதாதரனின் போக்கில் ஏற்பட்டிருந்த மாற்றங்கள் அவருக்கு தெரிந்தன. படிப்பில் அவனது கவனக்குறைவையும் நாடகம், பாட்டு என்று அவன் காலம் கழிப்பதையும் கண்டு மிகவும் கவலை கொண்டார். தாயுடனும் ராமேஸ்வரனுடனும் இது பற்றி கலந்து பேசி கதாதரனை தன்னுடன் கல்கத்தாவிற்கு அழைத்துச் செல்வதென முடிவு செய்தார். அது கதாதரனுக்கு நன்மை பயக்கும் என்பதுடன் என்பதுடன் தமக்கும் உதவியாக இருக்கும் என்றெண்ணினார். இப்போது அவரது பாடசாலையில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருந்ததால் பாடசாலையை கவனிப்பதில் உதவியாக ஒருவர் தேவைப்பட்டது. கதாதரன் அவருடன் கல்கத்தா சென்றால் அவருக்கு உதவியாகவும் இருக்கலாம், மற்றவர்களுடன் படிக்கவும் செய்யலாம் என்று முடிவு செய்தார். கதாதரனுக்கு இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு அவன் சிறிதும் மறுப்பு கூறவில்லை. தந்தையின் இடத்தில் இருப்பவரும் மரியாதைக்கு உரியவருமான சகோதரருக்கு உதவி செய்வதற்கான இந்த ஏற்பாட்டில் மகிழ்ச்சியே அடைந்தான். ஒரு நல்ல நாளில் சுபவேளையில் ராம்குமாரும் கதாதரனும் ஸ்ரீ ரகுவீரரை நமஸ்கரித்து தாயின் பாதங்களையும் வணங்கி கல்கத்தாவிற்கு புறப்பட்டனர். காமார்புகூரில் ஆனந்த சந்தை கலைந்தது போல் தோன்றிற்று. சந்திராவும் கதாதரனிடம் அன்பு கொண்ட பெண்மணிகளும் அவனது இனிய நினைவுகளிலும் அவனது எதிர்கால வளர்ச்சியை பற்றிய சிந்தனைகளிலும் நாட்களை நகர்த்தினர். பால நிலை முற்றும். நன்றி, வணக்கம்.